என்னதான் விஜய் சேதுபதி வந்து சுனிதாவை வந்து மண்டையை கழுவி PR டீம்னா அப்படி இப்படி நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படின்ட்டு திசையை திருப்பி விட்டுட்டாலும் Sunitha again வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஆரை பற்றி வந்து ஸ்ட்ராங்காக ஒரு இடத்துல திரும்ப இன்றைக்கி வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஒரு போல்டான ஒரு ஸ்பீச்சு. ஸோ ஆர்கானிக்காக வந்து நீங்கள் இல்லை அப்படிங்கிறத திரும்பவும் வந்து சௌந்தர்யா கிட்ட அவங்க வந்து சண்டை போடுறாங்க. என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, நான் ப்ரூஃப் பண்ணி காட்டவா, என்கிட்ட பேப்பர் இருக்குது அப்படின்ட்டு தைரியமாக சொல்கிறாங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் லவ்வர் இருப்பாங்க, சம்மந்தி இருப்பாங்க, உங்கள் ரிலேட்டிவ் இருப்பாங்க, எல்லோரும் இருப்பாங்க. எனக்கு யாருமே கிடையாது. நீங்கள் ஏஜென்சி வச்சு கூட நீங்கள் உங்களுடைய ப்ரமோட் பண்ணிப்பீங்க, PR வச்சுப்பீங்க, அடுத்தவங்களை போட்டு தாக்குவீங்க. பட் எங்களுக்கு அப்படி யாருமே கிடையாது. எங்களுக்கு ஓட்டு போகிறதுக்கு மக்கள் மட்டும்தான் இருக்காங்க. அந்த மக்களையும் நீங்களே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுறீங்க, உங்கள் ரிலேட்டிவ் மூலமாகவோ ஏஜென்சி மூலமாகவோ இது பண்ணிடுறீங்க. என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது நீங்கள் பண்ணதுக்கு. நீங்கள் ஆர்கானிக்காக நீங்கள் இங்கே வரல, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸாக பண்ணி தான் நீங்கள் வந்து இந்த இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத போல்டாக திரும்ப வந்து பதிவு பண்ணுறாங்க. ஈவன் வந்து விஜய் சேதுபதி சுனிதா கிட்ட சண்டே ப்ரோக்ராமில் மண்டையை கழுவி அது இதுன்னு பேச்சை மாற்றி நம்ம பேசினாலுமே கூட அதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் திரும்பவும் போல்டாக அதை பற்றி பேசினாங்க. ஏன்னா இந்த சீசனில் தான் இந்த பிஆரை பற்றி இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறதுக்கான ரீசன், அதாவது ஒரு டிசர்வான ஒரு கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திறமையை வெளிப்படுத்தியுமே வந்து அவங்களுக்கு தகுந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது யாராக இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து கோபம் வரும். அது இல்லாமல் டிசர்வ்டு கேண்டிடேட் உள்ளே இல்லாமல் உள்ளே இருக்காங்க. ஸோ அவங்க எதுவுமே பண்ணாமல் இவ்வளோ தூரம் சஸ்டெயின் ஆகி வராங்க அப்படிங்கும்போதும் பயங்கரமாக வந்து யாராக இருந்தாலுமே கோபம் வரதான் செய்யும். ஸோ அந்த ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் சுனிதா வந்து அகைன் அண்ட் அகைன் இதை பற்றி பேசுகிறதுக்கான காரணம். இனி வரக்கூடிய பிக் பாஸில் அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் மக்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது.